Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு நம்ம மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். அதோட மெட்டீரியல் அதுதான், அதாவது நார்மல் ப்ளவுஸ் தான் தைக்க கொடுத்துருக்காங்க. நான் எடுத்திருக்கிறது லைனிங் ப்ளவுஸு. ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டேரெக்டாக மெஷர் பண்ண போகிறோம். டேப் வச்சு மெஷர் பண்ணி ப்ளவுஸில் இருக்கிற எல்லா மெஷர்மெண்ட்ஸையும் தெரிஞ்சுட்டு அதை வச்சு நம்ம வந்து ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நான் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்ஸ் தான் கண்டுபிடிச்சி க காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எப்போதுமே ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு கழுத்து பக்கம் நம்ம பக்கம் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டிங்கில் கழுத்து நம்ம பக்கம் இருக்கணும், ஆப்போசிட் சைடு ஸ்லீவ் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பேக் சைடு ஹைட்டு தான் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போதுமே ப்ளவுஸில் பேக் ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அது சுருங்கி இருக்கும். மேபி சுருங்கி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக அப்படி இழுத்து பிடிச்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஹைட் எவ்வளோன்னு தெரியும். ஸோ இதில் வந்து பதிமூன்றரை இன்ச்சு ப்ளவுஸ் ஹைட் இருக்குது. நான் வந்து தையலுக்கான அளவுகள் எதையுமே எடுக்கலை. ரெடி அளவுகள் நம்ம ப்ளவுஸில் எவ்வளவு இருக்கோ அப்படியே நான் எடுத்து எழுதுகிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கட்டிங் போடும்போது நான் வந்து தையலுக்கான அளவுகளை சேர்த்து சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக் எடுக்கிறோம். ஸோ ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணதுக்கு நம்ம எடுக்கலை. அதை விட் அதனால் என்ன பண்ணுறேன்னா நான் கீழே பதிமூன்றரை இன்ச்சு நம்ம பேக் ஹைட் எடுத்திருந்தோம் இல்லையா, அதுலேருந்து தான் நான் வந்து பேக்கை மார்க் பண்ணுறேன். ஸோ பதிமூன்றரை இன்ச்சில் எட்டு இன்ச்சு வந்து பேக் நெக்குக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் நெக்கு வந்து எயிட் இன்ச்சு. அடுத்தது வந்து ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறோம். ஸோ ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம எப்போதும் போல தான், இது பேக் சைடில் போட்டிருக்கோம் இல்லையா கிளா ப்ளவுஸை, ப்ளவுஸில் அந்த ஆம்கோல் ரவுண்டு ஃபுல்லாக மெஷர் பண்ணி பாருங்கள். ஆம்கோல் ரவுண்ட் மெஷர் பண்ணும்போது எப்போதுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக இருக்கணும். நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கட்டிங்கில் வந்து எப்போதுமே முக்கியமான விஷயம் அப்படின்னா ஆம்கோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் தான். ஸோ இது ரெண்டும் நம்ம கிளியராக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆம்கோல் ரவுண்டு எட்டு இன்ச்சு நம்ம பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு பார்க்கணும். ஆம்கோல் ஹைட்டு பார்க்குறதுக்கு நம்ம அதே மாதிரி தான் பேக் ஹைட்டு பதிமூன்றரை இன்ச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பதிமூன்றரை இன்ச்சில் டேப்பை வச்சுட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அஞ்சு இன்ச்சில் அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணது வந்து அஞ்சு இன்ச்சில் இருக்குது. பட் ஆனால் ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமா தான் நமக்கு அந்த அஞ்சு இன்ச்சு வந்திருக்கு. ஸோ அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்துருப்போம். கரெக்டாக நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த அஞ்சு இன்ச்சு வந்து தைச்சதுக்கு அப்புறம் வந்திருக்கு. அப்போ ஸோ மேலே ஒரு அரை இன்ச்சு கிளாத் நமக்கு இருக்கும். ஸோ அதையும் சேர்த்து தான் மெஷர் பண்ணணும். ஸோ நாலரை இன்ச்சு வந்து ஆம்கோல் ஹைட்டு. ஸோ நாலரை இன்ச்சில் மார்க் பண்ணி நாலரை இன்ச்சு ஆம்கோல் ஹைட்டு. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை இன்ச்சு. ஸ்லீவ் ஹைட்டு வந்து ஏழரை இன்ச்சு எடுத்திருக்காங்க. இவங்களோட ப்ளவுஸில் வந்து ஒரு ஸ்லீவு கூட குறைய இருக்குது. ஸோ ஏழேகால் ஒரு ஒரு ஸ்லீவில் இருக்குது, ஏழரை ஒரு ஸ்லீவில் இருக்குது. நான் ஏழரை இன்ச்சே எடுத்துட்டேன் ஸ்லீவ் ஹைட்டு. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் டேப்பை வச்சுட்டு கொஞ்சம் இழுத்து பிடிச்சிக்கோங்க. ஏன்னா ஸ்லீவ் வந்து கொஞ்சம் சுருங்கி இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணேன்னா லைட்டாக அப்படி இழுத்து பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மெஷர் பண்ணி பாருங்கள். ஸ்லீவோட ஹைட்டு வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு இருக்குது. ஸோ சாரி ஸ்லீவ் ரவுண்ட் வந்து அஞ்சே முக்கால் இன்ச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஷோல்டர் எடுக்கணும்.
ஷோல்டர் அளவு எடுக்கிறதுக்கு நம்ம தைச்சி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா ஷோல்டரு. ஸோ அந்த இடத்துல வந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு இன்ச்சில் இருக்குது. ஸோ இது எல்லாமே ரெடி அளவுகள் தான். நான் இன்னும் தையலுக்காக எதுவுமே விடலை. கட்டிங் போடும்போது மட்டும்தான் நான் வந்து அந்த க தையலுக்கான அளவுகளை நான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு இன்ச்சு ஷோல்ட்ரு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு ஹைட்டு பார்க்கணும். ஃப்ரண்ட்டு பக்கம் ஹைட்டு பார்க்குறதுக்கு எப்போதுமே நம்ம அந்த கீழே வந்து ஒரு பெரிய டாட்டு பிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த பெரிய டாட்டோட எண்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். அந்த எண்டுலேருந்து பிடிச்சிட்டு ஷோல்டரை இழுத்து பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒரு இது வரும். ஸோ அந்த இடத்துல வச்சுட்டு அந்த டாட் வரைக்கும் தான், அந்த பெரிய டாட்டில் முக்கோண ஷேப்பில் இருக்கிற இடத்துல வரைக்கும் தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு இருக்குது. ஸோ அதை க ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் அந்த தைய பெரிய டாட்டு பிடிச்சிருக்கோம்ல, அந்த பெரிய டாட்டை வந்து நான் வந்து மெஷர் பண்ண போகிறேன். அது வந்து இது வந்து நான் மெஷர் பண்ணும்போது உள் பக்கமாக எடுத்து மெஷர் பண்ணேன். இப்போ வந்து ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் வச்சுட்டு நான் இந்த டாட்டை மட்டும் மெஷர் பண்ணுறேன். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோம் அப்படின்றது தெரியும். அதுக்காக தான் வந்து நல்ல பக்கத்தில் வச்சு நான் மெஷர் பண்ணுறேன். ஸோ இப்போ ஏற்கனவே ஒன்பது இன்ச்சு வச்சுருந்தோம். ப்ளஸ் இதில் அந்த டாட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா மூணு இன்ச்சு இருக்குது. அந்த தையல் இருக்கிற வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணு இன்ச்சு இருக்குது. ஒன்பது ப்ளஸ் மூணு பன்னெண்டு இன்ச்சு வரும். ஸோ கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக வரும். ஸோ பன்னெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த இதில் வந்து இந்த ப்ளவுஸில் ஃப்ரண்ட்டு ஹைட்டு வந்து பன்னெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ ஒன்பது ப்ளஸ் ரெண் மூன்றரை பன்னெண்டரை இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு. அதாவது ஷோல்ட்ரு வந்து சென்டராக வ வரணும். ஷோல்ட்ரு சென்டர்லேருந்து அந்த டாட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் அந்த அந்த இதுக்கு நேராக இழுத்து பிடிச்சி நான் மார்க் பண்ணேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக் எடுக்கிறதுக்கு எப்போ நம்ம வந்து கீழேருந்து மெஷர் பண்ண முடியாது. நம்ம பேக் நெக் எடுத்த மாதிரி ஃப்ரண்ட் நெக்கை கீழேருந்து எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். அதனால் அதுலேருந்து எடுக்காமல் நான் வந்து மேலேருந்து தான் எடுக்க போகிறேன். இதை வந்து ரெண்டு வகையில் எடுக்கலாம். இப்போ ஸ்லீவை வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு அதிலேருந்து எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஆறு இன்ச்சுக்கு நேராக வந்து அது வந்து மார்க்கிங் ஸ்லீவ் வந்து இருக்குது. சாரி, அந்த லைன் வந்து ஆறு இன்ச்சில் இருக்குது. ஸோ அப்படி எடுத்தாலும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தட்லையும் எடுக்கலாம். அதை வந்து நம்ம கிராஸாக வச்சோம் அப்படின்னா அது வந்து ஆறரை இன்ச்சு அப்படின்னா ஒரு ஆறரை இன்ச்சை கம்மி பண்ணி எடுக்கலாம். ஸோ அது வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டுட்டு அதுக்கு நேராக பார்த்துக்கோங்க. ஆறு இன்ச்சில் நான் வந்து ஸ்லீவ் ஃப்ரண்ட் நெக்கு வந்து ஆறு இன்ச் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம். கொக்கி பக்கம் தைக்கணும் இல்லையா, அந்த டாட்டு மேலே ஏற்றுவோம்ல, அந்த டாட்லேருந்து பட்டிக்கு உள்ள உயரம் அந்த மேலே ஏற்றுவோம்ல, அது எவ்வளோ வரும் அப்படின்னு பார்க்குறது தான். அந்த கொக்கி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டியும் அந்த கொக்கி பக்கமும் தையல் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ இன்ச்சில் அது வந்து ஜாயிண்ட் ஆகிருக்குன்னு பார்க்கணும். இப்போ மூணு இன்ச்சில் ஜாயின் ஆகிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தையலுக்காக வர வேண்டிய அளவுகளை நான் கட் பண்ணும்போது சொல்கிறேன். ஸோ இது வந்து கொக்கி பக்கம் வந்து மூணு இன்ச்சுன்னு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைடு அந்த கொக்கி பக்கத்தில் ஃப்ரண்ட்டில் சைடு பக்கம் வரும் இல்லையா, இந்த சைடு பக்கத்துக்கும் எவ்வளோ மார்க்கிங்னு பார்த்துக்கலாம். இதில் வந்து மேலே வந்து அரை இன்ச்சு கை தைச்சதுனால மேலே ஒரு அரை இன்ச்சு போயிடுச்சு. அது போக அது வந்து தையலுக்காக தான். ஸோ அரை இன்ச்சை விட்டுருங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை இன்ச்சில் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த அஞ்சரை இன்ச்சை மட்டும்தான் நான் மார்க் பண்ண போகிறேன். மேலே இருக்கிற அரை இன்ச்சையோ கீழே இருக்கிற தையலுக்கு விடுற அரை இன்ச்சையோ நான் மார்க் பண்ணல. அஞ்சரை இன்ச்சை நான் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணணும். இப்போ இது எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரண்ட்டில் கொக்கி பக்கம் இருக்கும் இல்லையா, அந்த கொக்கி பக்கத்தில் அந்த கழுத்தோட உயரம், கழுத்து உயரம் எங்கே முடியுதோ அந்த இடத்துல டேப்பை வச்சுட்டு, கழுத்தோட உயரம் முறி முடிகிற இடத்துல டேப்பை வச்சுட்டு அந்த ஆம்கோல் ரவுண்டை வந்து அந்த டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா, இழுத்தோம் அப்படின்னா கிராஸ் பீஸுன்றப்போ ரொம்ப வந்து இழுத்து கொடுக்கும். ஸோ நமக்கு அந்த அளவுக்கு இழுக்கக்கூடாது, லைட்டாக இழுத்து பிடிச்சா போதும். ஒரு சில ப்ளவுஸில் வந்து நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு மட்டும், சாரி ஆம்கோல் ரவுண்டும் செஸ்ட் ரவுண்டும் எடுக்கிறதுக்கு ரொம்ப கன்ஃபியூசனாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இரு இது இருக்கிறப்ப என்ன பண்ணுங்க அப்படின்னா, ப்ளவுஸ் கொடுக்க வரும்போதே அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் ஆம்கோல் ரவுண்டு செஸ்ட் ரவுண்டை டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டாக எடுத்துருங்க. நீங்கள் டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆம்கோல் ரவுண்டில் நம்ம மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸ் ஓவராலாக மிஸ்டேக் ஆகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆம்கோல் ரவுண்டு செஸ்ட் ரவுண்டு இது இது ரெண்டையுமே வந்து நீங்கள் வந்து டைரக்ட் பாடி மெஷர்மெண்ட்டில் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ப்ளவுஸ் தைக்கும்போது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த டாட் அளவுகள் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த டாட் அளவுகளை ப்ளவுஸ் கட்டிங் போடும்போதும் எடுத்துக்கலாம், இல்லை தைக்கும் போது கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன மார்க்கிங் வருது அப்படின்றத நான் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.